சில விஷயங்கள் பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் முன்னால வலது ஆல சாப்பிடாம இடதால சாப்பிட்டு நிற்கிறார், வலதால சாப்பிடாம இடதால சாப்பிட்டுட்டு இருக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலதால சாப்பிடுங்கன்னு என்ன செய்றார் அவர் சொல்றாங்க. அவர் என்ன செஞ்சாரு? சாப்பிடல, இடதாலே சாப்பிட்டார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு சபித்தார்கள்னு வருது. அந்த கை வாய் பக்கம் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சபிச்சான்னு வருது. எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன நினைப்பீங்க? ஒரு செய்தியை மேலோட்டமா பார்க்குற டைம்ல இடது கையால தின்று எத்தனையோ பேர் சபிக்காம அபூஜஹல் இஸ்லாத்துக்கு வரணும், அபூலஹப் இஸ்லாத்துக்கு வரணும், தாயிஃப்ல உள்ள மக்கள் எல்லாம் சபிக்காம வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாளைக்கு இஸ்லாத்துக்கு வரலாம், அடுத்த வாரம் வரலாம், இவங்களுடைய சந்ததி இஸ்லாத்துக்கு வரலாம், அப்படியெல்லாம் சொன்ன ரசூல்லாங்க இடது கையால சோறு தின்னதுக்கு என்ன செஞ்சு விட்டாங்க, சபிச்சு விட்டாங்க. அப்படி இடத்தை பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? பாவம் என்ற தோற்ற அடிப்படையில் இது சின்னது, அது பெருசுதான். ஆனா உள்ளத்துல உள்ள அந்த பெருமை அடிப்படையில் இது ஆக பெரிது. இது என்ன ஆக பெரிது என்பது நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். இந்த மாதிரியான ஒரு நிலை நமது லைஃப்ல என்ன செய்யக்கூடாது, என்றைக்கும் வரக்கூடாது. வெளிப்படையான சர்வசாதாரணமான விஷயங்களுக்கெல்லாம் இந்த உணர்வுகள் நமக்கு சண்டை என்ன செய்யும், வரும். சர்வசாதாரணமான விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இது போன்ற பெருமை உணர்வு, சண்டைகள் அப்படி எடுத்து பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உஜுபை வந்து என்ன செய்தார்கள் சொன்னால், ஒரு மனிதனை அழித்து விடக்கூடிய ஒன்று இன்னொரு செய்தியில் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். இந்த உஜுபு வந்து அழிக்கக்கூடிய ஒன்று, அப்படியே டோட்டலாக தகர்த்தறியக்கூடிய ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த எச்சரிக்கையின் காரணமாகத்தான் ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்கிறாங்களே, ஒரு மனிதர் தனது ஆடை அழகாக இருக்கும்னு நினைக்கிறார், தன்னோட செருப்பு அழகா இருக்கும்னு நினைக்கிறார், இதுவும் பெருமையா என்று கேட்டாங்க ரசூலுல்லாஹ். எந்த இடத்துல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, கிபிர் பெருமை என்ற வார்த்தை ஒரு இடத்துல வந்துச்சுன்னா எல்லாத்தையும் குறிக்கும். அது அரபுலையோ தமிழ்ல எங்க வந்தாலும் பெருமையுடைய எல்லா வகை, அதாவது அகங்காரம், அதே போல என்னது புடிவாத குணம், அதே போல தற்பெருமை, சுய திருப்தி, இந்த மாதிரி எல்லாத்தையும் அது என்ன செய்யும், குறிக்கும். பிரிச்சு ஒரு இடத்துல வந்துச்சு என்று சொன்னால் அது வேறு வேறு கருத்துல என்ன செய்யும், அந்தந்த கருத்துக்களை குறிக்கிற மாதிரி வரும். மார்க்கத்தோட எல்லா விஷயங்களையும் இது உண்டு. ஷிர்கு குஃபுர் என்று ஒரு இடத்துல சேர்ந்து வந்துச்சுன்னா ஷிர்கு வேற குஃபுர் வேற, விளங்கிட்டா? ஷிர்கு என்ற ஒரு இடத்துல பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா அதுல குஃபுரும் அடங்கும், குஃபுர் என்ற ஒரு இடத்துல பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா அதுல ஷிர்கும் அடங்கும். அதே போலதான் ஈமான் இஸ்லாமும். ஈமான் இஸ்லாம் என்று ஒரு இடத்துல பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா ஈமான் வேற இஸ்லாம் வேற. ஆனா ஈமான் என்ற ஒரு இடத்துல பொதுவா பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா அதுல என்ன அடங்கும், இஸ்லாம் அடங்கும். இஸ்லாம் என்ற ஒரு இடத்துல பொதுவா பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா அதுல என்ன அடங்கும், ஈமான் அடங்கும். இது பொதுவான அடிப்படை. அதே மாதிரி தான் பெருமை கிபிர் என்று பயன்படுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னால் எல்லாமே அடங்கும். ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் சேர்த்து பயன்படுத்தினாங்கன்னா தனித்தனியா என்ன செய்யணும், நாம அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறாங்க, ஒரு மனிதன் தன் ட்ரெஸ் அழகா இருக்கணும்னு விரும்புறாரு, அதே போல தன் செருப்பு அழகா இருக்கணும், இது பெருமையான்னு கேட்டாங்க. இது பெருமையாகன்றது கேட்டதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமைக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க பாருங்க. பெருமைண்டா இதல்ல, அதாவது நாங்க என்ன நினைக்கிறோம்டா, தோற்றத்துல பெருமைண்டு, பெருமைண்டு அதல்ல, பத்ருல் ஹக் வகம்துன் நாஸ், உண்மையை மறைத்தல், மக்களை கேவலமாக பார்த்தல், இதுதான் பெருமைண்டாங்க ரசூலுல்லாஹ். உண்மையை மறைக்கிறது பெருமை. பத்ருல் ஹக் உண்மையை மறைத்தல், வகம்துன் நாஸ் மக்களை வந்து என்னது சீப்பாக ரெண்டாந்தரமாக பார்ப்பது பெருமைனா. பார்ப்பது ஒன்னும் சொல்லல, நடை உடையெல்லாம் இவர் என்ன செய்து பசந்தா இருக்குது, ட்ரெஸ் அழகாய்க்கு அந்த மாதிரி இருக்குது, என்ன பெருமை. சும்மா ஒருத்தவன் நல்ல அழகான வண்டியில போனா அவனுக்கு பெருமைன்றது. அழகான வண்டியில போற இவர் பஸ் ஸ்டாண்ட் நின்று இவர் ஏத்தாம போய்ப்பாங்க, விளங்கிட்டா போனேன்னு எல்லாம் பெருமை. எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டவன் தெரியுமா ஊர்ல, இன்றைக்கு எப்படி போறான் விளங்கிட்டா, நம்மளே பார்க்கறதுக்கும் இல்லை. இவங்களோட வாப்பா என்ன கஷ்டப்பட்டார் தெரியுமா, அது பரம்பரையே இழுத்து என்ன அவன் வாகனத்துல போனதுக்காக வேண்டி, இவரை ஏத்தாதுக்காக வேண்டி, அதெல்லாம் பெருமைன்னு சொல்லுவாங்க. நடக்குதா இல்லையா? அதெல்லாம் பெருமைன்னுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனத்துல போறது எந்த இடத்துல இருக்கிறதுன்றதில்ல. சில பொழுது ஒரு ஏழைட்ட பெருமை வரும். ஒரு ஏழைட்ட என்ன செய்யும்? பெருமை வரும். பணக்காரன்ட்டே வரணும்ன்றது இல்லை, இயல்பு அப்படியாக இருந்தாலும் அப்படியே வரணும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா மூன்று பேரை பார்க்க மாட்டான். அதுல ஒருவர் ஆயிலுன் முஸ்தக்பிர், பெருமை அடிக்கக்கூடிய ஏழை என்னாங்க ரசூலுல்லாஹ். பெருமை அடிக்கக்கூடிய ஏழைண்டா என்ன? பெருமை அடிக்கக்கூடிய ஏழை என்ன? ஒரு ஏழையை பொறுத்த வரைக்கும் அவனுடைய இயல்பான நிலை பணிவாத்தான் இருக்கும். அவனுடைய கஷ்டங்களால் அவனுடைய இதால பணிவா இருக்கும். ஆனா அவனுடைய பேச்சுக்கள் பெருமைத்தனமாக இருந்தா அல்லாஹ் அவரை பார்க்க மாட்டான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர், இது வந்து நம்மளை என்ன செய்யும், ஒரு அழிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் என்றதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். உள்ள அளவில் எந்த ஒரு துளி அளவிலும் நம்ம என்ன செய்து விடக்கூடாது, வந்து விடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமையுடைய எல்லா வடிவத்தையும் தடுத்தாங்க. உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதரை அந்த இடத்தை விட்டு எழுப்பாட்டி விட்டு உட்காரக்கூடாதுன்னாங்க. அந்த இடத்தை விட்டு எழுப்பாட்டிட்டு நீங்க உட்காரக்கூடாதுன்னாங்க. ஆனா பொதுவாக எல்லா பள்ளிகளையும் பொதுவாக நடக்கும். பிள்ளைகள்லாம் வந்து முன் சஃப்ல நின்றிருக்கும், கடைசிக்கு வர்றது, காம சொல்லுக்குள்ள வர்றது, ஏய் சின்ன பிள்ளைலாம் பின்னுக்கு போன்றது, அனுப்பிடுறது. அவன் அதோட போனவன் தான் திருப்பி வாரதில்ல பள்ளிக்கு, விளங்கிட்டா? அதோட பின்னுக்கு போன பின்னுக்கு தானே அனுப்பினது. அப்படி போனவன் பள்ளிக்கே வாரதில்லை. அதுக்கு ஒரு 16 வயசுல சொல்றது என்ன, புள்ள பள்ளிக்கே வாரான் இல்லை, நீ தான் அனுப்பி விட்ட வெளியே, விளங்கிட்டா? முன் சப்புக்கு வந்து நிக்கிற நேரத்தோட வரணும், வராம வந்தவர்களை பின்னுக்கு அனுப்புறது. இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு நிலைமை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்னது, ஒரு மனிதர் ஒரு இடத்துல இருந்து ஒருத்தரை எழுப்பாட்டி விட்டு அந்த இடத்துல உட்காரக்கூடாதுன்னா பெருமையுடைய வடிவம். பெருமையுடைய வடிவத்தை சரியா நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணுமா? ரிசர்வ் ஃபார் கிளர்ஜி அடிச்சிக்க பஸ்ல மத குருமார்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அவ்வளவு கிரௌட்ல எல்லா மக்களும் நின்று கொண்டிருக்கிற டைம்ல இவன் ஃபர்ஸ்ட்டுக்கு இடம் பிடிச்சிருப்பான். எங்க ஒரு 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு இடம் பிடிச்சி உட்கார்ந்திருப்பான். ரெண்டு மதகுரு வந்துருவாங்க. மதகுரு வந்தோடனே அவன் பேசாம நிக்கிறவன் எழும்பணும், நான் உட்காரணும், எழும்பணும், நான் உட்காரணும். ஒரு முஸ்லீம் அந்த இடத்துல உட்கார்றது ஹராம். உரிமை கேட்டுட்டு இருக்கிறான், உரிமை கேட்டுட்டீங்க என்ன, எங்களுக்கு இதே மாதிரி சம உரிமை வேண்டும், நாங்களும் மத குரு தாண்டு. நீ அப்படி செஞ்சா நீ மத குருவே இல்லை. நீ அந்த உரிமையை நீ கேட்டியன்னு வையே, நீ மத குருவே அல்ல. எல்லா இடத்துலயும் போய் முதலாம் போறதுக்காண்டு கார்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப எல்லா இடத்துலயும் போய் முதலாவது போய் நிக்கிறதுக்காக 10 பேர் வரிசையில நிக்கிறது, காடை காட்டி ஃபர்ஸ்ட்டுக்கு போறது.
காடை காட்டி என்னது ஃபர்ஸ்ட்டுக்கு போறது, இது பிழை இஸ்லாமிய அடிப்படையில். வரிசையில நீ 10வது நின்றா 10வதா போ, இதுதான் இருக்கணும். அப்போ ஒரு மனிதரை அந்த இடத்துல விட்டு எழுப்பாட்டி விட்டு நீ உட்கார்றேன்டா அது எப்படி? அது பிழை. உனக்கென்று நீ போக வேண்டிய இடம், நீ பைத்தான ஆகணும், உன்னோட கடமை, உன்னோட பொறுப்பு, அது வேறொரு அம்சம். ஆனா இது அப்படியா? இது எல்லோருடைய சிரமத்துக்கு மேலா நடக்கும். ரசூல் சரி, இதெல்லாம் நம்ம வந்து சட்டமா மட்டும்தான் பார்த்திக்கிறோம். பெருமையுடைய வடிவங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். பெருமையுடைய வடிவங்களை தடுத்தாங்க. இந்த தோல் புஜங்களை தாண்டி போறது இருக்குது, மற்றவர்களுடைய தோல் புஜங்களை தாண்டி ஜும்மால போறது வெறும் இதோட சப்ஜெக்ட் அல்லது, உள்ளத்துடைய பெருமையோடு சம்பந்தப்பட்ட என்ன சப்ஜெக்ட். நீ வந்த இடத்துல உட்காரணும், விளங்கிட்டா? ஏஜ்லெஸ் ஃபகத் ஆதைத்த நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல உட்கார நீ மக்களை நோவினைப்படுத்தி விட்டீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எந்த ஒரு வகையிலும் எங்களிடத்துல என்ன செய்யக்கூடாது, இந்த உணர்வுடைய வெளிப்பாடு வந்துடக்கூடாது. பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரத்தில் சிலர் இப்படி நினைக்கிறாங்க, இந்த உஜுப்பு வாரதுக்கு இந்த இடத்துல நான் சந்தோஷப்பட்டா பரவாயில்ல, இந்த இடத்துல நான் சந்தோஷப்பட்டால் பரவாயில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய இடம் இருக்குது. ஒரு இடத்துல, அதாவது ஒரு ஜிஹாதுடைய களத்தில் ஒரு மனிதர் வந்து வாளை எடுத்துட்டு ஒரு பெருமை நடையனும் நடக்கிறார். ஒரு பெருமை நடையனும் என்ன செய்றாரு, அந்த இடத்துல நடக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லணும், ஒரு ஜிஹாது களத்தில் எதிரி எதிர்கொள்றதானே பாராட்டணும். பொறவு வந்து இதுல நீங்க இங்க வேற சட்டங்கள் வழங்கப்படுதுன்னா பரவாயில்ல. அந்த ஸ்பாட்லேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னஹா மிஷ்யத்துன், இந்த நடை இருக்குதே, இந்த இடத்துல இல்லாம வேற இடத்துல நடந்தா அல்லாஹ் வெறுக்கிறானா? இந்த ஜிஹாதுடைய களத்துல எதிரிகளை வீழ்த்துவதற்காக என்ற அந்த ஒரு இடத்துல தவிர வேறு இடத்துல இதை நடந்தால் அல்லாஹு தாலா அவரை வெறுக்கிறான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அந்த சப்ஜெக்ட் என்ன செஞ்சிடறாங்க, அந்த இடத்துல சொல்லி விடுகிறார்கள் பார்க்கிறோம். உடனே இந்த இடத்துல இல்லாம வேற இடத்துல அவர் இப்படி நடந்தார் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அவரை வெறுக்கிறான். அன்புள்ள சகோதரர்கள், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான் என்ன, நீங்கள் பேசுகிற நேரத்தில் வகுதுல் மின் சௌத்தி, உங்களோட குரல்களை என்ன செய்யுங்க, தாழ்த்தி கொள்ளுங்கள். இன்ன அன்கர லஸ்வாத்தி லசௌத்துல் ஹமீர், உங்களது அதாவது இந்த மோசமான குரல்களில் மிக மோசமான குரல் எது, கழுதையுடைய குரல் என்றான். குரலை உயர்த்துறதுல அல்லாஹ் கழுதையுடைய குரலையும் ஒப்பிடணும். இதனுடைய தஃசீர் என்ன தெரியுமா? நாங்கள் எல்லாரும் நினைக்கிறோம் என்னன்னு சொன்னால், எங்களது குணங்களால தான் பேச்சு மாறுதுன்னு சொல்லி, எங்களோட குணங்களால தான் பேச்சு ஸ்டைல் மாறுதுன்னு. பேச்சு ஸ்டைலால தான் குணம் மாறுது, பேச்சு ஸ்டைலால தான் குணம் மாறுதுன்றதை அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இயல்பா குணத்தை மாத்தலாம் பேச்சு ஸ்டைலால, பேச்சு முறையால குணம் மாறிக்கொண்டே போகும். ஒரு பெரிய கோபத்துக்குரியவனும் உங்களுக்கு பேச்சு முறையால அவனை கனிவா வச்சுக்கலாமா இல்லையா? பேச்சு உங்களோட குணத்தாலே இல்லை, உங்களோட பேச்சு முறையால. நீங்க நல்ல குணம் உள்ளவனா இருந்தால் நீங்க பேசுற ஸ்டைலுக்கு தான் அவனுக்கு கோபம் வரும். நீங்க எவ்வளவு அகலாக்குள்ளவர், நேற்று எப்படி அகலாக்கா இருந்தார், இன்றைக்கு எப்படி அகலாக்கா இருந்தார், ஒரு மணி நேரத்துக்கு முந்தைய எப்படி அகலாக்கா இருந்தாலும் பார்க்க, நீ எப்படி இப்ப பேசுறேன்னா பார்ப்பான். நீ பேசுற ஸ்டைலுக்கு தான் அவனுக்கு கோபம் வரும். அதே மாதிரி நான் பேசுற ஸ்டைலுக்கு தான் எனது குணமும் என்ன செய்யும், மாறும். ஒருவர் உச்சம் கோபப்பட்டு கன்றீங்க கூட அமைதியா இருங்கன்னு மெதுவா சொன்னால் அவருடைய உள்ளத்துல என்ன செய்யும், ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல நம்ம ஒருவரோடு பேசுகிற நேரத்தில் கோபம் தாறுமாறாக வந்தாலும் கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு இறங்கி பாருங்க, உங்களுக்கே உள்ளது குணம் மாறிடும். உள்ளுக்குள்ள குணம் என்ன செய்யும்? தானாக மாறும். அதனால தான் அல்லாஹ் தாலா சொல்றோம், குரல்களை தாத்திக்கோங்க. தாத்துனீங்கன்னா அல்லாஹ் அதுக்கு முன்னால சொன்ன எல்லாம் மாறிடும். வக்ஸிது ஃபி மஷீக் வக்துல் மின் சௌத்திக் இன்ன அன்கரல் அஸ்வாத்தி லசௌத்துல் ஹமீர். அன்புள்ள சகோதரர்களே, மோசமான ஒரு விதமான உணர்வு இது. எங்களுக்கு சில இடங்கள், நான் சொல்றேனே, சில இடங்கள்ல எங்களுக்கு வந்து இந்த இடத்துல சந்தோஷப்பட்டா பரவாயில்ல, இந்த இடத்துல பெருமை அடிச்சா பரவாயில்ல, இது நம்ம ஒரு சந்தோஷப்படுற இடம் தான் நினைப்போம். அங்கேயும் சுய திருப்தி வரக்கூடாதுக்கு ஒரு உதாரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 21 வருட போராட்டம். 21 வருட போராட்டத்துக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்ள போறாங்க. அப்படிதானே? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 21 வருட போராட்டத்துக்கு பின்னால மக்காவை வெற்றி கொள்ள போறாங்க. அந்த வெற்றி கொள்ள போற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரையும் கடைபிடிச்ச அந்த சப்ஜெக்ட் இருக்குது. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் பல முறை அது உரைகளாக நிகழ்த்தப்பட வேண்டிய விஷயம். டோட்டல் ஒன்றல்ல, அங்கே ஸ்டார்ட் ஆக்கினதுல இருந்து கஅபாவுடைய வெற்றியிலிருந்து ரசூலுல்லாஹ் நடந்து கொண்ட ஒவ்வொரு முறையும்.